இப்போ நம்ம எந்த ஒரு இயக்கத்தை போய் நம்ம போய் நாட போயில அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம சொல்கிறோம் பத்து சதவீதம் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருமே சொல்கிறோம் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கோம், எழுபது லட்சம் பேர் இருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஓட்டு வங்கியே இல்லை, நீங்கள் ஒரு சராசரி ஒரு ஒன்றரை சதவீதத்துலேருந்து மூணு சதவீதம் தான் இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இதை முறியடிக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அதை காட்டணும்னா என்ன செய்யணும்? நம்ம அரசியலில் நின்று ஒரு எலெக்ஷனை சந்தித்து நம்மளுடைய ஓட்டு வங்கியை பெறணும். சராசரி அந்த தொகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விருதுநகூரில் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு இருக்கும். நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தோட வாக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு இருக்குது. இந்த வாக்கை வச்சுக்கிட்டு தான் நம்மளை மைனாரிட்டி ஓட்டு வங்கி இல்லாதவங்கன்னு சொல்லி நம்மளை வந்து ஓரம் கட்டிக்கிட்டே இருக்கான். இன்னைக்குள்ள அரசியலமைப்பு பூரா நம்மளை கையில் பிடிக்கவே மாட்டேறான். என்ன காரணம்? நம்ம சமுதாயத்தில் ஒற்றுமையிலே நம்ம சொல்கிறோம், ஆனால் அதை அவங்க அவங்க எடுத்துக்கிட்டு நம்மளை பலகீனமாக நினைக்கிறான். பலகீனமாக நினைக்கிறான் தலைவர் நம்மளை கையிலே பிடிக்க மாட்டேறான். பாருங்களேன், ஒரு அரசியலமைப்பு ஒரு நாற்பது எம்பி சீட்டு கொடுக்குறான்னா அதில் நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தை கையில் எடுக்கிறது இல்லை. நம்ம மெஜாரிட்டியாக இருந்தாலுமே நம்மளை மைனாரிட்டி ஓட்டு வங்கி இல்லாத ஒரு சமுதாயம் சொல்கிறான். இதை நிரூபிக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மளும் தனிச்சு சுயேட்சையா அந்த தொகுதியில் நின்று நம்மளுடைய ஓட்டு சதவீதத்தை வாங்கணும். அந்த ஓட்டு சதவீதம் சுமார் ரெண்டரை லட்சம் இருக்க ஓட்டு வங்கியில் நம்ம ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டாவது வாங்கி காட்டணும். அப்போ தான் நம்ம சமுதாயம், ஒரு விஸ்வகர்மா சமுதாயம் இந்த தொகுதியில் நின்றுச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தோற்று போயிடுவான். இந்த தொகுதியில் வந்து ஜெயிச்சுட்டு போயிடுறாங்களே, அவன் வந்து இந்த இந்த ஓட்டை நிற்கிறான், அவன் வந்து இந்த ஓட்டை தோற்று போயிடுவான். ஏன்னா நம்ம வந்து அந்த ஓட்டை பிரித்து எடுத்துடுறோம், ஐம்பதாயிரம் ஓட்டை பிரிச்சுடுறோம். சராசரியாக வந்து ஒரு நபர் வந்து ஜெயிக்கிறாருன்னா பதினாலு பத்தாயிரம் ஓட்டுலேயே ஜெயிப்பாங்க எம்பி தொகுதிக்கு. இப்போ நம்ம ஐம்பதாயிரம் ஓட்டை தொகுதியில் வாங்கிட்டோம்னா ஜெயிக்கக்கூடியவன் தோற்று போவான். அப்போ தான் நம்மளை திரும்பி பாப்பா வந்து தள்ளி வச்சுட்டாங்க, இனிமே அவங்கள கையில் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி நம்மக்கிட்ட வருவேன். இந்த ஓட்டு வங்கியை வச்சு நம்ம என்ன பலனடைய போகிறோம்னா, வரக்கூடிய சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இந்த விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ரெண்டு சீட்டு குர்றான்னு அவனே வரணும். அவனே வந்து நம்ம சமுதாயத்துக்கு கொடுப்பான். அது நாங்கள்லாம் அப்படித்தான் நம்ம மனப்பக்குவத்தில் இருக்கோம். அந்த பக்குவத்தில் நீங்களும் வாங்க. நம்ம சமுதாயத்துக்கு ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கோம்.
அப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
அந்த வேட்பாளருக்கு ஹெல்மெட் இந்த சின்னத்தில் வந்து உங்களுடைய வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற செய்யணும்.
வாங்க, இருக்கு இருக்கு, சும்மா இருங்க.
இதை செஞ்சீங்கன்னா நாளைக்கு வரலாறுல வந்து நம்ம சமுதாயம் மேன்மையடையும். யாருமே இது வரைக்கும் நின்றுருக்காங்களா? இப்படி வந்து கேட்டிருக்காங்களா? எம்எல்ஏ கூட நின்றதில்லை, எம்பிக்கு நிற்கிறோம். ஆறு சட்டமன்ற தொகுதியோட சேர்ந்தது ஒரு எம்பி.
திருப்பரங்குன்றம், திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை ஆறு தொகுதியை சார்ந்த ஒரு எம்பி தொகுதிக்கு நம்ம நிற்கிறோம். முத முத நிற்கிறோம். யாருமே இது வரைக்கும் நிற்கலை நம்ம சமுதாயத்திலிருந்து. அதனால நம்ம சமுதாயம்லாம் எல்லா கட்சியிலையும் இருங்க. நம்ம சமுதாயம் நிற்கலை, அடுத்தவனுக்கு இங்கே வேலை இல்லை. நம்ம சமுதாயத்துக்கு ஓட்டு போடுங்க. வரக்கூடியதில் நம்ம சென்த்தை காட்டுவோம், நம்ம வெற்றி பெறுவோம். நாளைக்கு வர்ற தலைமுறையில் நம்ம சமுதாயத்துக்கு நல்ல ஒரு விடிவு காலம் இருக்குது, புரிஞ்சுக்குங்க. இளைஞர்லாம் வந்து நம்ம சமுதாயத்தை வழி நடத்தணும். யார் வந்து பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, நம்ம சமுதாயத்துக்கு ஓட்ட போடுங்க. நம்ம சின்னம் வந்து ஹெல்மெட்டு சின்னம், வரலாறுல படைக்கக்கூடிய சின்னம், விஸ்வகர்மாவின் சின்னம் ஹெல்மெட்டு அப்படி சொல்லி நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க எங்கே இருந்தாலும் சரி, இந்த தொகுதியில் நம்மளால் முடிஞ்சது என்ன, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க அப்படின்னு. பிற சமுதாயம் நம்ம பழக்க வழக்கத்தில் மாமே மச்சின அண்ணன் தம்பின்னு பழகிருப்போம். அவங்ககிட்டையும் சொல்லி எங்கள் சமுதாயத்துக்கு இந்த ஒரு முறை ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு குறையாமல் வாங்கினோம்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நம்ம ரெண்டு எம்எல்ஏ வந்துடுவோம், அரசியல் சார்ந்து வந்துடுவோம். எல்லாரும் ஒரு நிலையாக இருங்க. நம்ம சமுதாயத்தை உயர்ந்த நிலை கொண்டு போகணும். உங்களுடைய முயற்சி தான். நன்றி, வணக்கம்.